ஸோ ஹாப்பி பர்த்டே தலைவா, செவன்டி ஃபிஃப்த் பர்த்டே. இன்னும் எவ்வளோ வயசானாலும் நல்லா நீங்கள் சூப்பராக எனர்ஜெட்டிக்காக படம் நடிச்சுக்கிட்டே இருக்கணும். நூறு வயசு இல்லை இரநூறு வயசு வரைக்கும் நீங்கள் நல்லா பண்ணுங்க, சரிங்களா? அதில் பார்க்க நாங்கள் எல்லாருமே ஹாப்பியாக வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ஜெயிலர் டூக்கு எப்படி ப்ரோ வெயிட்டிங்க?
ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஒன்னே வந்து தெறிக்க விட்டுச்சு. ஸோ ஜெயிலர் டூ இன்னும் பயங்கரமா இருக்கும். அன்னைக்கு ஃபிளாஷ் பேக்ஸ் ஃபிளாஷ்பேக்கோட சீன்ஸ்லாம் எடுத்து ஒரு இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு கன்ஃபார்ம்.
இது வரைக்கும் கில்லியோட ரீ ரிலீஸ் தான் ரெக்கார்ட் தான் சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
படையப்பா உடைக்க நினைக்கிறீங்களா?
தலைவர் படம் வந்து எப்படின்னா அவரோட தோல்வி படமே வந்து வெற்றிங்க. அப்புறம் வெற்றி படம்னா அப்ப எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
இப்போ விஜய் ரசிகர்கள்லாம் விஜய் அரசியல் மேடைகளில் வந்து தலைவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வரல அப்படின்ற வந்து மறைமுகமா தாக்குறாங்க. அது எப்படி bro?
C அது வந்து நம்ம யாருமே இன்னொருத்தவங்களை இது பண்ணி பேசக்கூடாது, சரிங்களா? விஜயும் பிடிக்கும், தலை தலைவரும் பிடிக்கும். தலைவர் எனக்கு மெயின். பட் வந்து அவங்க அப்படி பேசினா நம்மளும் அப்படி பேசக்கூடாது. அவங்க அவங்க வழியில வரட்டும், நம்ம நம்ம வழியில போட்டோம். தனி வழியில நம்ம தலைவர் போற மாதிரி தனி வழியில போட்டோம், சரிங்களா? அவரு எதுவா இருந்தாலும் உண்மையா தான் பேசுவார். என்னால முடியலன்னா முடியலன்னு சொல்லிடுவார். அவர் வந்து மக்களை வந்து நான் வரேன்னு சொல்லிட்டு அவர் எதுவும் நம்ம யாருமே இது பண்ணல. எனக்கு ஹெல்த் கண்டிஷன் சரியில்லை சொன்னா வந்தா எனக்கு பிரச்சனை சொல்லிட்டு அவர் அதுக்கேற்ற மாதிரி அவர் விலகிட்டார். அவ்வளவுதான். Thank you.
Happy birthday தலைவா. படையப்பா நல்லபடியாக ரிலீஸ் ஆகுது, எல்லாம் என்ஜாய் பண்ணுறோம். இந்த படத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு படம் வந்து இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு peak commercial, father of commercial சினிமான்றதுக்கு இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய படம் சொல்லுவாங்க, ஆனால் அதுக்கு ஃபாதர் வந்து படையப்பா தான்.
தலைவர் வந்து ஐம்பது வருஷம் ஆகுது, ஐம்பது வருஷமா
ஐம்பது வருஷம் இன்னும் சினி ஃபீல்டில் இருக்கிறதே ஒரு பெரிய சாதனை. அவ்வளோதான். அதுக்கு தான் அவருக்கு இப்போ அந்த அவார்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான்.
இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்குலாம் அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரீ ரிலீஸ்ல
அதை பத்தி நம்ம பேச வேணாம். ஏன்னா நம்ம வந்து சூப்பர் ஸ்டார் பட்டம், தளபதி பட்டம், அதுக்கு அவங்க பேசியிருப்பாங்க. நம்ம நாங்க Rajini ஃபேன், நாங்க வந்து ஜென்யூனா இருப்போம். அது அவங்க பேசிட்டு போட்டோம். யார் என்ன சொன்னா கூட அவர் ரூட் அவர் போயிட்டே இருப்பார். அவ்வளவுதான். படையப்பா இல்ல, நான் படையப்பா ரிலீஸ் ஆனப்ப நான் பிறக்க கூட இல்லை. நான் டூ கே கிட்ஸ், நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு. என் ஃப்ரெண்டு எல்லாமே நாங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் டிவியில பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு எனர்ஜி. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுக்குமே ரைட்ஸே கொடுக்கல அவர் இந்த படத்தை. அந்த ஒரு அமேசானோ நெட்ஃப்ளிக்ஸ் எதுக்குமே கொடுக்கல. சன் பிக்சர்ஸ்க்கு ரெண்டு டைம் தான் கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா, எல்லாருமே இந்த ஃபேமிலி வந்து எல்லா ஃபேமிலியோட போய் தியேட்டரில் பார்க்கணும் இந்த படத்தை அப்படின்னு இது பண்ணாரு. அதனால தான் இன்னைக்கு இந்த வாட்டி ஒரு ஒரு பிளான் கூட இல்லை, ஒரு அஞ்சு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பண்ணி அப்படிலாம் இல்லை, மூணு நாளுக்கு முன்னாடி தான் பண்ணாங்க. ஆனால் புக்கிங்கு அப்படியே ட்ரெண்டிங் அப்படியே போயிட்டே இருக்கு இந்த படம். அவ்வளோ அந்த மாதிரி இருக்கு.
இன்னைக்கு ஒரு நடிகர் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு. தலைவர் அரசியல் வரலன்றது வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, வராத வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். அவர் எனக்கு இந்த படையப்பா இந்த மாதிரி ஜெயிலர் டூ அடுத்து அடுத்து தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ அப்படின்னு நடிச்சு நான் போயிட்டே இருப்போம். அரசியல் வந்ததுனால Rajini நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோ.
ஜெயிலர் டூ எப்படி வெயிட் பண்றீங்க?
ஜெயிலர் ரொம்ப வெயிட்டிங் கண்டிப்பா.
வந்தா கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். அதே கதைக்களம், அதே மாதிரி ஸ்டோரி இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டா நல்லா இருக்கும்.
படையப்பா ரீ ரிலீஸ்லாம் இது வந்து எனக்கு தெரியல, ரீ ரிலீஸ் மாதிரியே இல்லை. ஏன்னா நான் வந்து சென்னை மாவட்ட ரசிகர் மன்றம் சார்ந்தவன். எங்களுடைய ரசிகர்கள் யாரும் இல்லை, எல்லாமே இப்போ இருக்கவங்க பார்த்தா இப்போ இருக்க ட்ரெண்டிங் ரசிகர்கள் தான். ஃபர்ஸ்ட் நான் என் தலைவனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். மத்திய சென்னை மாவட்டம் தலைவர் ஏவி கே ராஜா சார்பிலும், எம்எம்டிஏ Rajini பாலாஜி மற்றும் Rajini ரமேஷ், செல்வமணி பூமிநாதன் சார்பிலும் தலைவருக்கு வந்து ஹாப்பி பர்த்டே தலைவா. இன்றும் என்றும் எப்பொழுதும் நீங்க நூறு வரணும். நான் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு வயசு வந்து மறுபடியும் பேட்டி கொடுக்கணும் தலைவா. வேற என்ன சொல்றது, நான் ஃப்ரீ ஆயிட்டு வருவேன் சார். வரும்போது கூட இருக்குல்ல, வெயிட் பண்ணுங்களேன்.
ஐம்பது வருஷமா நிலைக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
ஐம்பது வருஷமா நிலைக்கிறாரா? ஏ அன்னைக்கே அவர் பாண்டவர், ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்னு தான் பாண்டவர். அன்னைக்கே தைரியமா நான் பொல்லாதவன் போய் சொல்லாதவன்னாரு. அதே ட்ரெண்ட் தாங்க இன்னைக்கு வரைக்கும். அன்னைக்கு சொன்னாரு வெளிப்படையா, இன்னைக்கு சொல்லாம சைலண்டா அதை செஞ்சுக்கிட்டே போறாரு, அவ்வளவுதான்.
ஜெகனே, பரவாயில்ல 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 பரவாயில்ல.
வினோத் இருக்காரு.
இரு, கேபிள் ஏத்துறா, கேபிள் ஏத்துறா, டேய் கேபிள் ஏத்துறா. கேபிள் உரி ஏய் ஏத்துட்டேன், நீ கீழே விட்டுறாத.
யார் ஃபேனுன்னு கேட்டா Rajini ஃபேன் தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இப்போ நான் வந்து பிறக்கிறப்போ நைன்டீன் நைன்டி நைன் ஜூலை தான் நான் போனேன். ஸோ நெக்ஸ்ட் ஜூலைக்கு அப்புறம் அப்படின்னும் போது நம்ம நான் வந்து இந்த படையப்பாவை மட்டும் ரீ ரிலீஸ் பண்ணி பார்க்கவே முடியல. மற்ற எல்லா படமும் அதுக்கப்புறம் வந்து ஒன்று விடாம பார்த்துருக்கேன். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாஷா, படையப்பா, பாபா இது எல்லாமே ஓடிடியில் மட்டும்தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு என்னன்னா இந்த படத்தை வந்து நான் சன் டிவியில் போடுறப்போ இன்டர்வல் விட்டாலும் ஒரு ஒரு சீன் உட்காந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கு அதை ஆன் ஸ்க்ரீன்ல பார்க்கணும். ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீன் விடாம, பஞ்ச் விடாம, சாங்ஸ்ல இருந்து எல்லாமே டாப் நாச்சா இருக்கும். ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாம ரோஹிணி தேட்டர்னும் போது நம்ம Rajini ஃபேன்ஸோட அந்த வைப்ரேஷனும் இருக்கும். ஸோ அஃப்கோர்ஸ் அதுக்காக தான் வந்திருக்கேன்.
மேம், Rajini சார் பேசுனது பயங்கர இன்ஸ்பயரான டைலாக் உங்களுக்கு என்னது?
இந்த படத்துலயா? ஆஸ் யூஸ்வல் எனக்கு வந்து ரொம்ப பர்சனலா இந்த இதுல பிடிக்கும்னா சீன்ஸ் வைஸ் அவர் வந்து அவர் பொண்ணுகிட்ட வந்து சொல்லுவாரு, ஆஹ் அந்த மாப்பிள்ளை உனக்கு நான் இது பண்ணி கொடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எட்ரா வண்டின்னு சொல்லிட்டு சிகரெட்டை இப்படி பண்ணிட்டு இப்படி போறதும், அப்புறம் ஆட்சியா உங்க பக்கம் இருக்கு, நல்லா யோசிச்சிட்டியா படையப்பான்னு சொல்லிட்டு கேக்குறப்போ போடா அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான், அந்த டைலாக்லாம் ரொம்ப என்னோட டாப் ஃபேவரட் தான்.
மேம், இப்ப இருக்க ஆக்டர்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா Rajini சார் மாதிரி இமிடேட் பண்றாங்க, ட்ரை பண்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பட் அஃப்கோர்ஸ் அதோட ஃபர்ஸ்ட் ஆரிஜின் அந்த ஸ்டைலை கிரியேட் பண்ணதே வந்து Rajini தானே. எல்லாருமே இப்போ வந்து ஈவன் ஸ்டில் விஜய்ல இருந்து எல்லாருமே வந்து ஒரு அவரோட ஒரு ஸ்டைலை ஃபாலோ பண்ணாம இருக்காங்க. பட் அந்த பெஞ்ச் மார்க்கை செட் பண்றது வந்து Rajini சார் தானே.
மேம், அவர் ஸ்டைல்ல அவர் ஒரு டைலாக் ஏதாவது சொல்லி அவர் விஷ் பண்ணுங்க.
சிம்பிளா எப்படி ப்ரோ சொல்றது? ஒரு
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
So happy birthday Rajini sir அப்படின்னு சொல்லிட்டு that's it. Dialogue வேணும். Thank you.
ஐம்பதாவது வருஷம் சூப்பர் ஸ்டார் தலைவர் Rajinikanth அவருடைய ஐம்பது வருடம் இந்த திரை உலகத்தில் ஐம்பது வருடமாக அவருடைய நடிப்பில் சிறந்த வல்லுநராக இந்த நடிப்பில் எங்கள் ரசிகர் எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு பெரிய ட்ரீட் இது. Fiftieth year celebration of super star Rajinikanth cine field. அதுலேயும் இந்த படையப்பா படம் சுமார் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்ன ரிலீஸ் ஆச்சு. அன்னைக்கு எனக்கே வயசு இருபத்தஞ்சி. ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இன்னைக்கு எனக்கு வயசு ஐம்பது, தலைவருடைய படமும் இன்னைக்கு ஐம்பதாவது வருஷம் அப்படின்றது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு ரசிகர் நடிகர் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா அவர் உழைப்பால உயர்ந்தவர். Thank you ஐயா. நாங்கெல்லாம் அந்த காலத்து ரசிகர்கள். அதனால அவர் மாதிரியே யாராலையும் ஆக முடியாது. ஆனால் அவரை மாதிரி எல்லாராலையும் நடந்துக்க முடியும் அப்படின்னு. தலைவர் எப்படி அரசியலுக்கு வந்ததே இல்லை.
ஆ wish many more happy returns of the day தலைவர் Rajini சார். ஆக்சுவலாக இந்த தருணத்தில் நாங்கள் வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரோஹிணி தேட்டரில் அந்த செலிப்ரேஷன் ரொம்ப கூஸ்பமாக இருக்கு. ஆக்சுவலாக நான் வந்து எப்படின்னா இந்த இது இந்த இந்த சுச்சுவேஷன் நான் யோசிக்கவே இல்லை, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைக்கல. இது ஒரு மாஸ் மூமெண்ட்டாக இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் வந்து என்னை விவரம் தெரிஞ்சு பார்த்த மொதல் படம் வந்து நான் அண்ணாமலை. அப்போ எனக்கு ஏழு வயசு, உங்களுக்கே தெரியும் ரெண்டு வயசுல நமக்கு எவ்வளோதான் விவரம் இருக்கும். அந்த டைம்லேயே என்னை இன்ஸ்பயர் பண்ண படம் அது. ஏன்னா ஒரு கீழே நம்ம எவ்வளோ தூரம் விழுந்தாலும் தளராம நம்ம போராடணும்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனான படம் அது. என் வாழ்க்கையில நிறைய அடிகள் பட்டிருக்கோம். ஆனா இருந்தாலும் நான் தளர அந்த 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 பா அந்த இது அந்த இதுல உள்ள வெற்றி நிச்சயம், இதுவே சத்தியம், கொள்கை வெல்வதே நான் கொன்ற கொன்ற லட்சியம், இந்த பாட்டெல்லாம் வந்து என் பிளட்டுக்குள்ளேயே கொஞ்சம் ஊறி இருக்கும். அந்த இதுல இருந்து நம்ம வந்திருக்கோம். வந்து இன்னைக்கு ஒரு இன்னைக்கு வந்து கடவுள் துணையில ஜெயிலர் படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி, சார் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி நடிச்சிருந்தேன். ஒரு சீன் தான் வருவேன், ஆனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அது அதுல அந்த மூமெண்ட் நான் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தங்க சொல்லுவாங்க, நீங்க சாதாரண இல்லை, Rajini சாருக்கு பவர் தெரியாது, உங்க லைஃபே மாற போகுது பாருங்க அப்படின்னு சொல்லி அடுத்த மாசம் நான் அடுத்த படத்துல ஹிப்ஹாப் ஆதி சார் படத்துல கடைசி உலக போர்னு ஒரு படத்துல வில்லனா பண்ணிட்டேன். இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, எல்லாம் கடவுளுக்கு இதுவும் Rajini சாருக்கு அந்த பவரும் தான் அதுல இருக்கு. அது வந்து மறைக்க முடியாத உண்மை. அது இன்னைக்கு வந்து இந்த இதுல வந்திருக்கோம். எழுபத்தஞ்சா பிறந்த நாள்ல கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொன்னு ஹாப்பி பர்த்டே சார்.
அஹ் இது இதே மாதிரி நீங்க ஆயுள் ஆயுள் முழு இன்னும் நீண்ட ஆயுளோடு இருக்கணும். அஹ் நிறைய படங்கள் பண்ணணும். அதுல எங்களுக்கும் ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வரணும். அஹ் அது கடவுள்கிட்ட தான் வேண்டி, கடவுள் ஆனால் நமக்கான கேரக்டர் இருந்தால் நம்ம இருப்போம். அதுல கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அஹ் வா- வாழ்த்துக்கள் சார். அப்படி. யா.